ஓடாதீங்கடா, எத்தனை வாட்டி தாண்டா உங்களை துரத்துவேன்.
நம்மள துரத்துறத நிறுத்துற மாதிரி தெரியலடா அண்ணா.
ஆமா தம்பி, ஓடு.
ஏன்டா என்னை இப்படி ஓட விட்டு பாக்குறீங்க? என்னால முடியாதுன்னு நினைச்சீடா. என் பேரு ஹண்டர் விக்குடா. இந்த கண்ணுக்கான நேரம் வந்துருச்சுடா. என்னது மறுபடியும் எஸ்கேப் ஆயிட்டாங்களா? நான் விட்டுட்டு போயிடுவேன் மட்டும் நினைக்காதீங்கடா.
அங்க உருள்றது ஹண்டர் விக்கு தானே? அவனுக்கு ஏதாச்சும் வேண்டுதலா?
அவனுக்கு தேவைதான்.
வா போலாம்.
அச்சோ, நான் இங்கே வந்துட்டேன். ஹண்டர் வே. அவனுக்கு என்னாச்சு? ஹண்டர் வே, ஹண்டர் வே. இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னன்னு பாப்போம். அச்சச்சோ, உடம்பு நெருப்பா கொதிக்குதே. ஆமா, நிஜமாவே உடம்பு சரியில்லை. அச்சச்சோ, இவனுக்கு கால்ல அடிபட்டிருக்கு. என் கூட வா, நான் உன்னை காப்பாத்துறேன்.
டேய் கரடிகளா, உங்களை எவ்வளவு தைரியம் உங்களுக்கு. டேய் தண்ணி, தண்ணி.
இவன் இப்ப தண்ணி கேக்குறான் போல. எங்க இருக்கு? ஹே, இத குடி.
ஆஹா, என் காலுக்கு என்னாச்சு? என்னோட காலுக்கு என்னாச்சு? ரொம்ப வலிக்குதே. ஆஹா, என்ன நடந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையே. விழுந்த அப்புறம் என்ன ஆச்சு?
ஒன்றும் எனக்கு புரியலையே. யாரோ யாரோ என்ன காப்பாத்திருக்காங்க. எனக்கு தலை வலிக்குதே.
கவலைப்படாத, நீ சீக்கிரமா சரியாயிடுவ. ஓ
யார் அது?
ஆ, அச்சச்சோ. ஆ
வாழைப்பழம்.
நான் திரும்பி பார்க்காம ஓடிரணும், இல்லைன்னா அவன் என்ன புடிச்சிடுவான்.
என்னால நம்பவே முடியலையே. இந்த நரிதானா எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தது. அவ எங்க போறா? அந்த கரடி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
இந்தா வாங்கிக்கோ.
ஓ,
ஹேய், நீ இந்த வாழைப்பழத்தை எங்களுக்காக கொண்டு வந்ததுக்கு நன்றி,
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட நிறையவே இருக்கு. சரி, இப்ப நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றி.
எனக்கு அவ ஹெல்ப் பண்றான்னு அவங்க கிட்ட சொல்லவே இல்லையே. இவ ரொம்ப நல்ல நரிதான் போல இருக்கே. இந்த தடி எங்க கிட்ட சொல்லாம மறைச்சிட்டா. ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவ எல்லாத்தையுமே அந்த கரடிகளோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த பாக்ஸ்ல குக்கீஸ் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இதை அந்த கரடி கிட்ட கொடுக்கணும், அவனுக்கு வாயி வெடிக்கணும்.
வாவ், கப் கேக்ஸ் பார்க்கவே நல்லா இருக்கே. யார் இதை இங்க விட்டுட்டு போயிருப்பா? ஆ, ஹண்டர் நிக்கா. ஏய், ஓடாத, நில்லு. வேற வழியே இல்ல. சரி, இதை எடுத்துட்டு போய் கொடுக்கறேன்.
அப்படிதான் நேரா இதை கொண்டு போய் அந்த தடியனுங்க கிட்ட கொடு. எல்லாம் என் பிளான் படிதான் நடக்குது. எனக்கு முதுகுலையும் கண்ணு இருக்குடா, ஆனா ரிவர்ஸ்லயே நடந்து போவேன். எப்படி அந்த வெடிக்கான ரிமோட்டு எங்க போச்சு? தலகாணிக்கு அடியில் இருக்கு. இப்ப மாட்டினீங்களா? என் கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் இந்த கதி தான். நான் ஒரு ஜீனியஸ். 2 1 காலி. அச்சோ.
என் கால் சரியாயிடுச்சு. இதோ இப்ப வந்துட்டோம்டா. என் அறிவு கட்ட மிருகங்களா, இதுக்கப்புறமும் நான் நல்லவனா இருப்பேன்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் நான் தோக்கவே மாட்டேன்டா.
எவ்வளவு அழகா இருக்குல்ல?
ஓ, காப்பாத்துங்க, எனக்கு அடிபட்டுடுச்சு. ஐயோ, ரொம்ப வலிக்குதே. நல்லா ஏமாதியா?
மறுபடியும் அடிபட்டுருச்சு போல. ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? என்ன மரியாதை கீழே விட்டுரு.
நீ மாட்டிக்கிட்ட.
ஏய், அப்படின்னா நீ என்ன ஏமாத்திட்டியா?
நீ தானா ஏமாந்த?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
அப்படிதான் இன்னும் சத்தம் போட்டு கத்து. நீ எவ்வளவு கத்துறியோ அவ்வளவு சீக்கிரம் அந்த ரெண்டு குண்டனுங்களும் இங்க வருவாங்க.
டேய் அண்ணா, உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். நீ எப்போவாவது தனிமையை ஃபீல் பண்ணிருக்கியாடா?
நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு அப்படி தோணதே இல்லடா. ஒரு நிமிஷம் இரு, சன்னி உதவி கேட்கிற மாதிரி இருக்கு.
நிஜமாவோ? எனக்கு எதுவும் கேட்கலையே.
யாராவது என்னை இவங்கிட்ட இருந்து காப்பாத்துங்க, சீக்கிரமா வந்து காப்பாத்துங்க.
கேட்டியா? வா போய் காப்பாத்தலாம். ஹேய், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
என் காலை புடிச்சுக்குச்சு. நீ போய் சன்னிக்கு உதவி பண்ணு, நான் சீக்கிரமாவே வந்துடுறேன். போ.
ஓகே தம்பி, சீக்கிரமா.
எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஒருத்தனையும் காணோம். ஏய், இன்னும் கொஞ்சம் சத்தமா உன்னால அழ முடியாதா?
பிரேயர், காப்பாத்து.
உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். வாடா, தைரியம் இருந்தா கிட்ட வாடா. ஹீரோ மாதிரி வந்தல்ல, ஜீரோ வாடாதடா, சீக்கிரம்டா. உனக்கு நான் கடைசி சான்ஸ் கொடுக்குறேன்டா பிரயரு. சீக்கிரம் வாடா பிரயரு.
என்ன நடக்குது இங்க? ஓ ஓ,
நல்லா மாட்டிக்கிட்டியாடா, போச்சா.
பிரேயர், பிரேயர், உனக்கு ஒன்னும் ஆகல இல்ல பிரேயர்?
அடே, இன்னும் உயிரோட தான் இருக்கியே நீ? என்கிட்ட வாழாட்டின எல்லாருக்குமே நான் ஒரு பாடம் கத்து கொடுத்துட்டா.
இது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். என்னால தானே அவன் வந்து மாட்டிக்கிட்டான். அது சரி, அவனை காணுமே.
இவங்க ரெண்டு பேரையும் பிளாக் மார்க்கெட்ல வித்ததுக்கு அப்புறமா நாம ரிட்டையர்ட் ஆக வேண்டியதுதான். அது சரி, எதையோ மறந்த மாதிரி இருக்கு. அடடா, இந்த தடியில நான் எப்படா மறந்து போனேன்?
என்னதுடா இது? என்ன வெளியே விடுங்கடா. நான் எப்படா இதுக்குள்ள வந்தேன்?
இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே. அவன் நடிச்சதை பார்த்து ஏமாந்து உங்களையும் பிரச்சனையில மாட்டி விட்டேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சன்னி, நீ கவலைப்படாத. இதுக்கு காரணம் ஹண்டர் விக். பிராம்பிள் தான் நம்மளை காப்பாத்திட்டானே.
ஆமா சன்னி,
வாங்க போலாம், நம்ம போய் சாப்பிடலாம்.
ஓகே.
ஓகே.
அடே எங்கடா போறீங்க நீங்க? என்ன தனியா விட்டு போகாதீங்கடா, இறக்கி விட்டு போகடா. என்னோட நாளே பாழா போச்சுடா. என்னது மறுபடியும் காலியா?
ஹண்டர் விக், உன் கண்ணுக்கு என்னாச்சு தம்பி?
போதும் நிறுத்துக்கடா. யாருக்கிட்ட மோதுறீங்கன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன்டா. யாருக்கிட்ட? சச்சினுக்கே ட்ரைனிங் கொடுத்தவன்டா.
நான் அவனை பாத்துக்கிறேன்டா அண்ணா.
ஏய் பிராம்பிள், நீ ரெஸ்ட் எடு. அங்க பாரு.
இப்படி எல்லாம் சீட் பண்ணீங்கன்னா தேர்ட் அம்பையரை விட்டு தூக்கிடுவோம்டா. ஆஹா, என்னடா விளையாடுறீங்களா? இதெல்லாம் டூ மச்டா. இப்போ பாருங்கடா.
என்ன, இவன் பெரிய கிரிக்கெட் பிளேயரா இருப்பானோ? ஹண்டர் விக்.
நான் சச்சினுக்கே டஃப் கொடுத்தவன்டா.
யோ
வாவ், நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கடா அண்ணா.
தம்பி, இப்ப நான் அடிக்கிற அடியில அவன் திரும்ப வரவே கூடாது. ஐயோ.
எனக்கு ரொம்ப வலிக்குது, டாக்டரை கூப்பிடுங்க.
ஹண்டர் விக், டேய், நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட. ஓடாத, நில்லு.
நில்லு.
பிராம்பிள், கையில கிடைச்சதெல்லாம் தூக்கு. ஓடு, தம்பி, அடி, போடு போடு, நல்லா போடு. போடா தம்பி, போலாம்.
எடுத்ததெல்லாம் ஒழுங்கா கொடுத்துட்டு போகடா.
இந்த மோசமான கரடிங்க என் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்களே. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எனக்கு கோபம் கோபமா வருதுடா. என்னோட பொருள் எல்லாத்தையும் உடைச்சு போட்டு போயிருக்காங்க. இந்த விக்கு யாருன்னு தெரியாம விளையாண்டுட்டு இருக்கீங்கடா. அடச்சக், நான் இருந்த பழைய வீடே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வீடு நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது. இவனுங்களும் உள்ள வர மாட்டாங்க. இந்த டென்ட் சுத்த வேஸ்ட். நான் என் பொறுமையை இழந்துட்டேன்டா. இந்த மிருகங்கள்லாம் மனசாட்சியே இல்லாதது. என் வீட்டை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய வேலை இருக்கு, ஆனா சீக்கிரமா முடிச்சாகணும். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா. இந்த வீட்டை எப்படி மாத்துறான்னு பாருங்க. என் கிட்டயே உங்களால நெருங்க முடியாதுடா. அட பாவிங்களா, இதை கூட வாடா உடச்சி வச்சிருக்கீங்க. இந்த வேலைக்கு நிறைய உட்டெல்லாம் தேவைப்படுமே. அதேதான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கெட்ட செய்தி. ரியல், இங்க பாரு. இது ரொம்ப மோசம். விக்கு மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கான்.
என்ன அந்த பாண்டு தொல்லை தாங்க முடியல. டேய் தம்பி, வா சீக்கிரம் போலாம்.
அவனை சும்மா விடாதீங்க, சீக்கிரமா போய் அவனை தடுங்க.
புரிஞ்சுது.
கண்டிப்பா.
எனக்கு டைமே இல்லை, சீக்கிரமா இந்த வேலையை முடிச்சாகணும்டா.
வாரன் சொன்னது சரிதான், இவன் லாகர் ஆயிட்டான்.
நம்மள துரத்தி துரத்தி அழுத்து போயிட்டானோ. டாய் ஸ்டோர்ல வாங்கின கன்னை வச்சு எவ்வளவு நாள் தான் ஹண்டர்லாம் நடிப்போம்.
ஓ, இவனுக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. இங்க பாரு.
இந்த வேலை மட்டும் முடிஞ்சதுன்னா இந்த இடமே புதுசாயிடும்டா. வேலை நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, ஆனா என்னமோ வித்தியாசமா தெரியுது. ஒண்ணுமில்லடா. ஒரு நிமிஷம் இருறா வைக்கு. இந்த இடத்துல என்னோட ஏணி இருந்துச்சா? அது எங்க போச்சு? முடிஞ்சுதுடா.
ஒழுங்கா ஓடாம அங்கேயே நில்லுங்கடா தடியங்களா. இப்ப பிடிக்கிறடா உங்களை. எங்கடா ஓடிங்க? கண்ணாமூச்சி விளையாடுறீங்களாடா நீங்க? வெளியே வந்துருங்கடா டேய்.
அடடா பாவம்.
ஓடு,
அடே நில்லுங்கடா, ஏன்டா இங்க வந்தீங்க? என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களாடா?
முடிஞ்சா எங்களை பிடிச்சுக்கோ.
என்னடா பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிற, வலிக்குது.
அது கொஞ்சம் பெருசுதான். இல்ல ரொம்படா.
ஹண்டர் வேக், பைதா கோலி, வெளியே வாடா.
நான் இதை பாத்துக்கிறேன்.
நல்லா இடிடா, எவ்வளவு இடிச்சாலும் உன்னால உள்ள வர முடியாதுடா.
அண்ணா, அது திறக்க மாட்டேங்குது.
இருடா தம்பி, இப்ப வந்துடுறேன்.
உள்ளையா இருக்கும்?
எங்கேயும் காணுமே அவனை.
நீங்க என்ன சாப்பிட போறீங்கடா?
அண்ணா, டேய் அண்ணா, அண்ணா நில்லுடா, நானும் வரேன். ஏய் ஓடாத, நில்லு, நானும் வரேன். டேய் அண்ணா, இது உடஞ்சிருச்சுடா, இரு வரேன். டேய் அண்ணா, நெருப்பு அணைஞ்சிருச்சுடா. என்ன மாதிரி ஒரு புத்திசாலி தம்பி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
செம காமெடிடா, சினிமாவில் பார்த்த மாதிரியே இருக்குடா. ஹோ அப்பாடா, ஒரு வழியா முடிஞ்சுதுடா. இந்த வீட்டை உடைக்கிற அளவுக்குலாம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ரென்த்து கிடையாது.
இவனுக்கு என்ன ஒரு வேளை பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஓ ரொம்பவே டயர்டா இருக்குடா. நாம கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குவோம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, வேணாம், என்னை இப்படி துரத்தாதீங்க. நல்ல வேலைடா, கனவு தான். ஓஹோ, இன்னும் நாம கனவு கண்டுக்கிட்டு தான் இருக்கும் போல. ஆடடா, கனவு இல்லைன்னு நினைக்கிறேனே. அச்சோ, திறக்க முடியலையே. யாராச்சும் காப்பாத்துங்க.
டேய் அண்ணா, நம்ம ஏதோ ஓவரா பண்ற மாதிரி இல்ல.
ஓ, அது எனக்கு தெரியல. ஆனா எனக்கு என்னமோ அப்படி தோணல. வாடா போலாம்.
சரிடா அண்ணா. டேய் அண்ணா, நீ ரொம்பவே புத்திசாலிடா. நீ தான் என்னோட சூப்பர் ஸ்டார்.
எனக்கு தெரியும்.
அடா பாவிகளாடே, நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்டா.